ஃப்ரெண்ட்ஸ், தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து உங்களுக்கு கோர்ட் உதவியாளர் கேட்டகரிக்கான வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ இதுக்கு வந்து பார்த்தோன்னா எக்ஸாம் கிடையாது. உங்களுக்கு கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் 10th pass பண்ணாலே இதுக்கு வந்து எலிஜிபிள் தான். ஸோ உங்களுக்கு இதில் வந்து பாருங்கள், சேலரின்னு பொறுத்த வரைக்கும் 15,000 ரூபாய் உங்களுக்கான சேலரி வந்து வரும். ஃபீஸ் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. வயது வரம்பு கூட உங்களுக்கு வந்து கிடையாது. ஸோ லாஸ்ட் டேட் வந்து பார்த்தோன்னா 19th ஜூலைக்குள்ளே நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான Notification, அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் அப்ளிகேஷன் ஃபார்ம். ஸோ தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள சட்ட பணிகள் ஆணையக்குழுவில் தான் வந்து இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. சட்டம் சார்ந்த தன்னார்வ தொண்டர்களை தான் வந்து எடுக்கிறாங்க. இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கொடுத்துருக்காங்க. இதை கரெக்டாக நீங்கள் பிரிண்ட் எடுத்துக்கோங்க. இதில் கொடுத்துருக்கிற மாதிரி ஃபோட்டோ வந்து பேஸ்ட் பண்ணி உங்களோட நேமு, உங்களோட பாலினம், வயது, அதுக்கப்புறம் தகப்பனார் பேர்லேருந்து கல்வி தகுதி, ஸோ அதுக்கப்புறம் உங்களோட குவாலிஃபிகேஷன்லேருந்து ஜாதி, பிரிவு, இந்த மாதிரி என்னென்ன கொடுத்துருக்காங்களோ இதெல்லாம் கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. அது மட்டும்லாம் பாருங்கள், இதில் கொடுத்துருக்கிற மாதிரி தூத்துக்குடியா இல்லை கோவில்பட்டியா, திருச்செந்தூர், இந்த மாதிரி வந்து வாலண்டியரை வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அது வந்து எந்த இதுங்கிறத நீங்கள் டிக் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக ஃபில் பண்ணதுக்கப்புறம் உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து இதில் செல்ஃப் அட்டஸ்டாக நீங்கள் வந்து இணைச்சிக்கோங்க. ஸோ இணைச்சி நீங்கள் வந்து இங்கே அட்ரஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள், தூத்துக்குடிக்கான அட்ரஸ். இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் வந்து ஸோ நேர்லையும் கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து பதிவு தபால் ரேஷர் போஸ்ட் மூலியமாகவும் நீங்கள் வந்து சென்ட் பண்ணிக்கலாம். ஸோ லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் 19th ஜூலைக்குள்ளே நீங்கள் வந்து விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் உங்களுக்கு கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் 10ஆம் வகுப்பு வந்து நீங்கள் தேர்ச்சி பெற்றிருந்தாலே இதுக்கு வந்து எலிஜிபிள் தான். உங்களுக்கு வந்து கம்ப்யூட்டரை பற்றி உங்களுக்கு நாலேஜுமே வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி வந்து பாருங்கள், வயது வரம்புனா உங்களுக்கு குறைந்தபட்சம் உங்களுக்கு 18 வயசுக்கு மேலே இருந்தாலே போதும், நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அதிகபட்ச வயது வரம்பே வந்து கொடுக்கல, 18 வயசுக்கு மேலே இருந்தாலே நீங்கள் வந்து இதுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு சேலரின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மதிப்பூதியமாக உங்களுக்கு 500 ரூபாய் நாள் ஒன்றுக்கு வந்து வரும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு 30 நாள் வந்து உங்களுக்கான ஒர்க் வந்து இருக்காது. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாட்டர்டே சண்டே லீவாக கூட இருக்கலாம், இல்லை வந்து சண்டே மட்டும் லீவாக கூட இருக்கலாம். ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 26 நாள் இல்லைனா 24 நாள் ஒர்க் பண்ணுவீங்க. உங்களுக்கு 500 ருபீஸ் உங்களுக்கான சேலரியாக வந்து இருக்கும். விண்ணப்பிக்க கடைசி நாள் வந்து உங்களுக்கு 19th ஜூலைனே வந்து இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பாருங்கள், தூத்துக்குடி மாவட்ட சட்ட பணிகள் ஆணைக்குழுவில் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து உங்களுக்கு ஒரு ஒரு இதுக்கும் வந்து பாருங்கள், கோவில்பட்டி வட்ட சட்ட பணிகள் ஆணைக்குழுவுக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு 12 நபர்கள் வந்து எடுக்கிறாங்க. அதே மாதிரி திருச்செந்தூர் வட்ட சட்ட பணிகளுக்கு வந்து பார்த்தோன்னா 7 பேர் எடுக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஸ்ரீ வைகுண்டம் வட்ட சட்ட பணிகளுக்கு வந்து பார்த்தோன்னா 7 பேர். இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு இதுக்கும் வந்து பார்த்தோன்னா எவ்வளோ பேர் வந்து எடுக்கிறோம் அப்படிங்கிறதையுமே இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதுக்கு எக்ஸாம் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. டேரெக்டாக வந்து நேர்முக தேர்வு வச்சு தான் உங்களுக்கு வந்து இந்த ரெக்ரூட்மெண்ட் பண்ணுவாங்க. இங்கேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள், நேர்காணல் தேதி மற்றும் இடம் பின்னர் விண்ணப்பதாரர்களுக்கு வந்து இணையதளம் அறிவிப்பு மூலம் தெரிவிக்கப்படும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வெப்சைட்டில் வந்து நாங்கள் தெரிவிப்போம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. வெப்சைட்டுக்கான லிங்க்குமே வந்து பாருங்கள் இங்கேயே இருக்குது, இதை செக் பண்ணிக்கோங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் இதுக்கான லிங்க்ஸ், அப்ளிகேஷன் லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.